மாதம் நடந்த கிளர்ச்சியை அடுத்து ஊரடங்கு சட்டம் எல்லாம் போடப்பட்டிருந்தது. நாங்கள் எல்லாம் வெளியிலே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது தான் நான் வீட்டிலிருந்து நிறைய வாசிக்க தொடங்கினேன். 72ஆம் ஆண்டு அந்த கிளர்ச்சி இலங்கையில் நடைபெற்ற, எனக்கு அறிவு தெரிந்த மட்டில் நடைபெற்ற முதலாவது ஆயுத கிளர்ச்சி. அது சம்பந்தமாக விசாரித்து கொண்டிருந்த பொழுது பலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். 72ஆம் ஆண்டு நான் கதிர்காமத்திற்கு சென்று அங்கே 71 கிளர்ச்சியின் போது மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மணம்பேருடைய புதைக்கப்பட்ட கல்லறையை கூட தேடிச் சென்றேன். பின்னாளில் 76, 77ஆம் ஆண்டு காலகட்டத்திலே இலங்கையில் பொது தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஜே.ஆர். ஜெயவர்தனாவும் பிரேமதாசாவும் நாடெங்கும் ஒரு பிரசாரம் செய்தார்கள். இளம் தலைமுறையுடைய வாக்குகளை பெறுவதற்காக தாங்கள் பதவிக்கு வந்தால் 71ஆம் ஆண்டு கிளர்ச்சியிலே சிறையில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வோம் என்று பிரசாரம் செய்தார்கள். 77ஆம் ஆண்டு தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இடதுசாரி ஐக்கிய முன்னணியும் தோல்வி அடைந்தது.
பெரும்பான்மை பலத்துடன் ஐக்கிய தேசிய கட்சி பதவிக்கு வந்தது. ஜே.ஆர். ஜெயவர்தனா பிரதமரானார். எதிர்க்கட்சித் தலைவராக அமுதலிங்கம் வந்தார்.
வந்தவுடனே அவர் அந்த குற்றவியல் நீதி ஆணைக்குழுவை ரத்து செய்துவிட்டு அனைவரையும் விடுதலை செய்தார். அந்த காலப்பகுதியிலே நான் வீரகேசரியில் இணைந்து விட்டேன் ஒரு ஒப்பு நோக்காளராக. மடை வீதியில் இலங்கை ஆசிரியர் சங்கம் இயங்கிக் கொண்டிருந்தது. அதாவது அப்பொழுது இருந்த கல்வி அமைச்சுக்கு அருகிலே. அங்கே அந்த ஆசிரியர் சங்கத்திலே ஒரு பகுதியிலே அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு பிரசாரம் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த இயக்கத்திலும் நான் ஈடுபட்டிருந்தேன். அங்கே ஆசிரியர் குரல் என்ற பத்திரிகை வெளிவந்தது. அதில் ஆசிரியர் குழுவிலே நானும் இருந்தேன். அந்த இயக்கத்திலே நாங்கள் நாடெங்கும் கையெழுத்து வேட்டைகளையும் அறப்போராட்டங்களையும் நடத்தினோம். பதவிக்கு ஐக்கிய தேசிய கட்சி வந்தவுடன் மக்கள் விடுதலை முன்னணி தோழர்கள் அனைவரையும் விடுதலை செய்யப்பட்டார்கள். அந்த காலகட்டத்திலே ஆசிரியர் சங்கத்துடைய தலைவராக இருந்தவர் HN Fernando, Chitral என்பவர் செயலாளராக இருந்தார். இவருடைய தொடர்பால் எனக்கு ரோஹண விஜயவீரா, லயனல் போப்பகே, உப்பதிச கமநாயக்க, சாந்த பண்டார, கழு ஆராய்ச்சி போன்ற பல தோழர்கள் அறிமுகமானார்கள்.
லயனல் போப்பகே அவர்கள் என்னுடைய ஒரு நல்ல நண்பர். அவர் சொன்னார், தங்களுடைய செஞ்சக்தி என்ற பத்திரிகைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையை தொடங்கப் போகிறோம், அதற்கு ஆசிரியர் குழுவில் இணைந்து பணியாற்றுமாறு கேட்டார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று மக்கள் விடுதலை முன்னணியுடைய செஞ்சக்தி பத்திரிகையிலே பணியாற்றினேன்.
Now let us return to Comrade Boopathi. He was playing an active role in community work as a member of the National Council of the Sri Lanka Progressive Writers Union and secretary of its Colombo branch. He saw that people in Sri Lanka, irrespective of their ethnicity and religion, had common social and economic problems. He saw how people's lives have been affected by the gap between the haves and have-nots. He wrote in art form what he saw in social reality. He became popular among the Tamil working people. Literature took his heart towards the people. He wanted to tell the country about the lives of these people. His commitment to social justice became evident from his very earliest writings. His writings started with his first short story, Kanavugal Aayiram, Thousand Dreams, a coagulation of his life as a student and in his interactions with fisher folk on the beaches of Negombo. His widely acclaimed short story collections, Sumai and Pankalikal, Partners of Burden, and Samantharangal, Parallels, are based on his rich real-life experiences at the Negombo beaches. When cyclone hit the Eastern District in 1978, he was there in Batticaloa to help the victims. He was there to make arrangements to assist the tsunami victims which struck the island in 2004. When the armed conflict in the island came to an end, he visited those areas and has been assisting those people ravaged by that cruel and inhuman war. I can remember the time when we discussed a name for the JVP's Tamil slogan. With his contribution, it was named as Senshakti. In many ways, he assisted the publication of the paper. However, when I was detained for 10 months under the pretext of being behind the Black July riots in 1983, the intelligence sleuths interrogated me about this Tamil writer. With difficulty, I was able to cover up for him. However, in 1989, he had to flee Sri Lanka. I wish our friend Comrade Boopathi many an opportunity to further continue his outstanding contribution to world literature and to the cause of social justice. It is through the efforts of people like him that the place of conscience in our people's artistic landscape can be restored.
அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டிலே ஒரு புத்தகம் வெளிவந்திருந்தது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் உமாமகேஸ்வரன் அவர்களும் இணைந்து இருந்த அந்த இயக்கத்தின் சார்பாக ஒரு வெளியீடு வந்தது. அந்த வெளியீட்டிலே ஒரு கட்டுரை இருந்தது, ஒரு மொழிபெயர்ப்பு. அலஸ் என்ற நீதியரசர் முன்னிலையில் நடந்த குற்றவியல் நீதி ஆணைக்குழு, அதாவது கிரிமினல் ஜஸ்டிஸ் கமிஷன், அந்த ஆணைக்குழுவிலே விஜயவீரா அவர்களுடைய வாக்குமூலத்தின் சில பகுதிகளை எடுத்து அதனை சொன்னார்கள், எழுதியிருந்த பதிவு செய்திருந்தார்கள். அந்த புத்தகம் எனக்கு கிடைத்த பொழுது நான் அதனை விஜயவீராவிடம் எடுத்துச் சென்று அதை மொழிபெயர்த்து சொல்லிக் கொடுத்தேன். இப்படி இப்படி இந்த போராட்டம் எப்படி தோல்வி அடைந்தது என்பது பற்றி எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இவ்வாறு தான் அவர்களுடன் எனக்குள்ள உறவுகள் ஏற்பட்டது.
முருகபூபதி என்ற பெயரை சொன்னாலே உடனடியாக மனதிலே தோன்றுவது அவர் ஒரு உலகளாவிய ரீதியில் எழுத்தாளர்களுடைய தொடர்பும் இலக்கிய ரீதியாக அவரது செயற்பாடும் தான். 1970களில் என்று நினைக்கிறேன், பத்திரிகை வாயிலாக அவரை நன்கு அறிந்திருந்தேன். அவர் நீர் கொழும்பு என்ற இடத்திலே இலக்கிய சங்கம் ஒன்றை ஆரம்பித்து பல இலக்கிய செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்து நான் அறிவேன். நூல் வெளியீடுகள், விமர்சனங்கள், கலந்துரையாடல்கள், அறிமுகங்கள், இலக்கியவாதிகளின் சந்திப்புகள் என்று பல வகையிலும் ஒரு இலக்கிய செயற்பாட்டாளனாக அவர் அந்த காலத்திலே திகழ்ந்தார். அது அவருடைய இளமை காலம். அந்த காலப்பகுதியிலே தான் இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலே முருகபூபதி இணைந்து கொண்டார். அந்த சங்கத்தின் செயற்பாடுகளிலே அவர் முக்கிய பங்கு கொண்டார். பாரதி விழா மற்றும் சிங்கள தமிழ் எழுத்தாளர் உறவுக்கான நிகழ்வுகள் போன்ற விடயங்களிலே அவர் மிக முக்கியமாக பங்கெடுத்து சேவையாற்றி கொண்டு வந்தார். அந்த காலத்திலே அவருடைய சேவை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலே மிகவும் உன்னதமானதாக இருந்தது.
பின்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விஜயவீரா போட்டியிட்டார். அப்பொழுதெல்லாம் அவர்களுடன் இணைந்து நான் பிரசார கூட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டேன். அது மட்டுமல்ல, விஜயவீராவுடைய தொலைக்காட்சி உரை ரூபவாகினியிலே போனது. அந்த உரையை கூட நான் தான் தமிழிலே அவருக்கு மொழிபெயர்த்து கொடுத்தேன். இவ்வாறு எங்களுடைய உறவு நீடித்து கொண்டிருந்தது. 83ஆம் ஆண்டு கலவரத்தை அன்றைய ஜனாதிபதி எங்கள் இயக்கத்தின் மீது சுமத்தினார். நிச்சயமாக அந்த கலவரத்துக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. அதனால் அந்த இயக்கம் அப்பொழுது தடை செய்யப்பட்டது. பல தோழர்கள் தலைமறைவானார்கள். நான் தலைமறைவாகாமலே என்னுடைய பணிகளை பத்திரிகையிலே நான் செய்து கொண்டிருந்தேன். பின்னாளில் நிலைமைகள் வர வர மோசமாக இருந்தபடியினால் 87ஆம் ஆண்டு நான் ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்து விட்டேன். இருந்த போதிலும் எனக்கு இன்றைக்கும் தோழர் லயனல் போப்பகே அவர்களுடனான உறவும் நட்பும் நீடித்து கொண்டிருக்கிறது. அவருடைய அருமையான ஒரு குடும்ப நண்பர்.
இன்றளவும் எனக்கு அந்த மறைந்த தோழர்கள் குறித்தும் உயிர் துறந்த அந்த இளம் தலைமுறை குறித்தும் எப்படி எனக்கு இப்பொழுது தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட அழிவு எப்படிப்பட்ட பேரழிவோ அதே போன்ற ஒரு பேரழிவாக 71ஆம் ஆண்டு நடந்ததை.